இடைத்தேர்தலில் எந்த மாதிரியான நிலைப்பாடு வ- எடுக்க போறீங்க? அஹ் ஏற்கனவே திமுக வந்து உங்களுடைய அஹ், கம்யூனிஸ்டுகளுடைய ஆதரவு வந்து கேட்டிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? தொடர்ந்து வந்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. உங்களுடைய கருத்து?
ஆர்கே நகர் தொகுதி இடைத்தேர்தல் தொடர்பாக மக்கள் நல கூட்டு இயக்கத்தின் முன்னணி தலைவர்கள் கூட்டம் இரண்டு முறை நடந்திருக்கிறது. இந்த கூட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு முன்மொழிவை வைத்திருக்கிறது. அதாவது ஒரு ப்ரொபோசல். மக்கள் நல கூட்டு இயக்கமே வேட்பாளரை நிறுத்தி போட்டியிடுவது என்கிற கருத்தை முன்வைத்திருக்கிறது. இதன் மீது மூன்று கட்சி தலைவர்களும் இரண்டு முறை பேசியிருக்கிறோம். இன்னும் அது குறித்து ஒரு இறுதி முடிவை எட்டவில்லை. நாளை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐ நிர்வாக குழுவை கூட்டி இது குறித்து பேச இருக்கிறார்கள். ஆகவே மக்கள் நல கூட்டு இயக்கத்தின் சார்பில் வேட்பாளரை நிறுத்துவதா இல்லையா என்பது குறித்து இறுதி முடிவை எட்டுகிற வரையில் பிற கட்சிகளின் அழைப்புக்கு ஆதரவு அளிப்பதா இல்லையா என்பது தொடர்பாக எந்த முடிவையும் எடுக்க இயலாத நிலை உள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், திரு ஓபிஎஸ் அவர்களின் தலைமையிலான அணி, இந்த மூன்று தரப்பிலிருந்தும் மக்கள் நல கூட்டு இயக்கத்திற்கு ஆதரவு கேட்டு கருத்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அழைப்பு குறித்து மக்கள் நல கூட்டு இயக்கத்தில் விவாதிப்பதற்கு முன்னதாக மக்கள் நல கூட்டு இயக்கம் போட்டியிடுவது குறித்து நாங்கள் ஒரு முடிவை எடுத்தாக வேண்டும். போட்டியிடுவதில்லை என்ற நிலை ஏற்பட்டால் ஆதரவளிப்பது குறித்து முடிவெடுப்போம். ஆகவேதான் உடனடியாக எந்த அறிவிப்பையும் நாங்கள் செய்யவில்லை. இரண்டொரு நாட்களில் மக்கள் நல கூட்டு இயக்கம் போட்டியிடுகிறதா இல்லையா என்பதை முடிவு செய்வோம். அதனை ஒட்டி மற்ற கருத்துக்களை வெளிப்படுத்துவோம்.
விடுதலை கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சார்பில் யாரை ஆதரிக்கணும்னு நினைக்கிறீங்க? அந்த ஆட்சி சரியாக செயல்படுறதா உங்களுடைய மனநிலை இருக்கிறதா, அல்லது எதிர்கட்சி அவங்க ச சரியாக செயல்படுறதா நினைக்கிறீங்களா? தனிப்பட்டு கட்சியின் சார்பில் என்ன மாதிரியான நிலைப்பாடு எடுக்க வாய்ப்பு இருக்கு?
இல்லை, மூன்று கட்சிகள் ஒரு கூட்டு இயக்கத்தில் இருக்கிற போது எங்களுடைய கருத்துக்களை அங்கே அந்த அமர்வில் தான் பகிர்ந்து கொள்ள முடியும். ஆகவே நாங்கள் கருத்துக்களை கலந்தாய்வு செய்து கொண்டிருக்கிறோம். இறுதி முடிவை நாங்கள் வெளிப்படுத்தும் போது மூவரும் உடன்பட்டு ஒருங்கிணைந்து அந்த முடிவு இருக்கும் என்பதை நீங்கள் அறியலாம்.
இப்பொழுது நடைபெறக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஆதரவு சம்பந்தமாக பேசுறீங்களா, அல்லது வேட்பாளர் நிறுத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தை நடைபெற்று வருது?
இல்லை, அதாவது மக்கள் நல கூட்டு இயக்கம் கடந்த முறை அரவாக்குறிச்சி, தஞ்சாவூர், திருமங்கலம் ஆகிய தொகுதிகளில் நடந்த தேர்தலின் போது, இடைத்தேர்தலின் போது போட்டியிடுவதில்லை என்கிற முடிவை நான்கு கட்சிகளும் சேர்ந்து எடுத்தோம். அப்போதும் சிபிஎம் கட்சியின் சார்பில் வேட்பாளரை நிறுத்த வேண்டும், போட்டியிட வேண்டும் என்ற கருத்து முன்மொழியப்பட்டது. அதனால் அது தொடர்ந்து விவாதிக்கப்பட்டு இறுதியாக நான்கு கட்சிகளும் ஒருங்கிணைந்த முடிவை எடுத்தோம். உடன்பாடான ஒரு முடிவை எடுத்தோம். அதாவது மக்கள் நல கூட்டணி போட்டியிடுவதில்லை என்கிற கருத்தை எடுத்தோம். ஆக அதே அடிப்படையில் இப்போது சிபிஎம் கட்சி போட்டியிடுவது தொடர்பான ஒரு முன்மொழிவை வைத்திருக்கிறது. அதில் உள்ள மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸ், போட்டியிடுவதால் மக்கள் நல கூட்டு இயக்கத்திற்கு எத்தகைய நலன் விளையும் அல்லது அதனால் என்ன சேதம் என்பது குறித்தெல்லாம் நாங்கள் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம். ஆதரிப்பது என்ற முடிவை நாங்கள், அது எந்த அணி அழைப்பை ஏற்று ஆதரிப்பது என்ற முடிவு எடுக்கக்கூடிய நிலை வந்தால் கூட அது வெறும் இடைத்தேர்தல் தொடர்பான ஒரு முடிவாக அது இருக்காது. அதற்கு அடுத்து வரக்கூடிய பொது தேர்தலோடு தொடர்புடையதாகத்தான் இருக்கும். ஆகவே இந்த பதினைந்து இருபது நாட்களுக்குள் நடைபெறப் போகிற ஒரு இடைத்தேர்தல் தொடர்பான முடிவு என்று நாங்கள் அவசரப்பட்டு இதில் ஒரு கருத்தை சொல்லிவிட இயலாது. அடுத்த பொது தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை இருப்பதால் அது குறித்தும் ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழல் அமைந்திருக்கிறது. ஆகவேதான் இது குறித்து மூன்று கட்சி தலைவர்களும் நாங்கள் ஜனநாயகபூர்வமாக கலந்தாய்வு செய்து ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் ஒருங்கிணைந்த ஒரு முடிவை எடுக்க திட்டமிட்டிருக்கிறோம். இது இரண்டொரு நாளில் அறிவிப்போம்.
நாளைக்கு வேட்புமனு தொடங்க போகிறது. இது காலதாமதமாக எடுத்துக்கலாமா?
இது காலதாமதம் நமக்கு வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு இருபத்தி மூன்றாம் தேதி வரையில் கால அவகாசம் இருக்கிறது.
இப்போதுதான் திமுக அதிமுக வேட்பாளர் பட்டியல் வேட்பாளர்கள் அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. நம் ஓபிஎஸ் அணி தரப்பிலே வேட்பாளர் யார் என்று அறிவிக்கப்படவில்லை. பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடப் போகிறதா இல்லையா என்று இன்னும் தெரியவில்லை. ஆகவே இன்னும் ஒரு சில கட்சிகள் தங்களுடைய வேட்பாளரை கூட அறிவிக்காத நிலை இருக்கிறது. எனவே இது காலதாமதம் என்று கருத வேண்டியது இல்லை.
சார், இப்போ இந்த இளவரசன் அவருடைய தற்கொலையில் போஸ்ட்மார்ட்டம் பண்ண மருத்துவரே வந்து இப்போது ஒரு வைரலாக ஒரு வீடியோ பரவிட்டு இருக்கு. இந்த மாதிரி அந்த தற்கொலை இல்லை, அது கொலை தான், நானே போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்கேன், அது மட்டும் இல்லாமல் நான் ராஜீவ்காந்தி அவருடைய மரணத்தையே வந்து உறுதி செய்தேன் அப்படின்னு சொல்லிலாம் இப்போ வைரலாக பரவுது. இதை எப்படி பார்க்குறீங்க? இந்த நிலையில் ஹைகோர்ட் வந்து இந்த கேஸை வந்து முடிச்சு வச்சுருக்காங்க. இளவரசன் திவ்யா அவங்களுடைய வழக்கை வந்து மீண்டும் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்களா? இந்த ஆதாரத்தை அவங்க கிட்ட போய் நேரடியாக பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குங்களா?
இளவரசனுடைய தந்தை இது குறித்து மேல்முறையீடு செல்ல செல்லப்போவதாக கூறியிருந்தார். மேல்முறையீடு அவர் செல்ல வேண்டும். தொடக்கத்திலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இது தற்கொலை அல்ல என்று நாங்கள் வாதிட்டு வருகிறோம். ஆகவேதான் ஒரு தடய அறிவியல் துறை வல்லுநர் கொண்ட குழுவோடு அதற்கு மறு உடற்கூராய்வு செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்தோம். உயர்நீதிமன்றத்தில் கூட அதற்காக வழக்கு தொடுத்து எவ்வளவோ போராடி பார்த்தோம். ஆனால் உயர்நீதிமன்றமும் அதை மறுத்துவிட்டது. இப்போது காவல்துறையினர், அதாவது சிபிசிஐடி அவர்கள் நடத்திய விசாரணை கொடு விசாரணையில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையை அடிப்படையாக வைத்து உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை முடித்து வைத்திருக்கிறது. ஆனால் காவல்துறை முறையாக அதை விசாரிக்கவில்லை. அவர்கள் ஏற்கனவே சொன்ன அந்த கருத்தை உறுதிப்படுத்துகிற வகையில்தான் அறிக்கையை தயார் செய்திருக்கிறார்கள். இது இளவரசன் குடும்பத்திற்கும் ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கும் இழைக்கப்பட்ட ஒரு மாபெரும் அநீதி. ஆகவே மேல்முறையீடு செல்லுவது அவசியமானது என்று விடுதலை சிறுத்தைகள் கருதுகிறது.
இலகணேசன் அவர்கள் சமீபத்தில் மக்கள் நல கூட்டணி பற்றி ஏற்கனவே மக்களுக்கு தெரிந்து விட்டது, அதனால் அவங்களுடைய ஆதரவு வந்து ஸ்டாலின் கேட்பது ரொம்ப நகைச்சுவையாக இருக்குன்னு சொல்லி விமர்சனம் பண்ணுறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க? பாஜக இவ்வாறான கருத்துக்களை பரப்பும் பொழுது உங்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்குது? அது பரவாயில்லன்றீங்களா? மக்கள் மத்தியில் மக் மா
சாதியவாத சக்திகளுக்கும் மதவாத சக்திகளுக்கும் மக்கள் நல கூட்டு இயக்கம் ஒரு உறுத்தலாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு அது கண்ணிலே விழுந்த துரும்பை போல உறுத்தி கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் மதவாத சக்திகளையும் சாதிவாத சக்திகளையும் கடுமையாக எதிர்த்து பேசுகிற ஆற்றலும் அவர்களை அம்பலப்படுத்துகிற துணிவும் மக்கள் நல கூட்டு இயக்கத்திற்கு மட்டுமே உள்ளது. ஆகவேதான் இதை விமர்சிப்பதை அவர்கள் ஒரு கடமையாக கொண்டிருக்கிறார்கள். அந்த விமர்சனங்களை நாங்கள் பொருட்படுத்தவில்லை.
சார், மக்கள் நல கூட்டணியுடைய வே முதல்வர் வேட்பாளராக விஜயகாந்த் அறிவிச்சிருந்தீங்க. இப்போ அவர் தனித்து போட்டியிடுகிறார். அவரும் ஒரு வேட்பாளரை நிறு கொண்டு வந்திருக்காங்க. ஒருவேளை அவங்க ஆதரவு கேட்டால், தேமுதிக ஆதரவு கேட்டால் மக்கள் நல கூட்டணி அதை பரிசீலனை செய்யுமா?
நான் தொடக்கத்திலே சொன்னதைப் போல மக்கள் நல கூட்டை கூட்டணி சார்பில் வேட்பாளரை நிறுத்துவதா வேண்டாமா என்பது குறித்த ஒரு முடிவை, இறுதி முடிவை எடுத்த பிறகுதான், போட்டியிடுவதில்லை என்ற நிலை எழுந்தால்தான் ஆதரவு யாருக்கு என்கிற கேள்வி எழும். நாங்கள் போட்டியிடுவது குறித்து அடுத்தடுத்த தேர்தல்கள், அடுத்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் உட்பட விரிவாக விவாதித்துக் கொண்டிருக்கிறோம்.
Okay sir.
இன்னொரு அந்த இளவரசன் கேள்வி கேட்டீங்களா? அந்த காவல்துறை முறையாக வந்து அந்த இளவரசன் தர கொலையோ இல்லை தற்கொலையோ அவங்க முறையாக வந்து ஆவணங்களை சமர்ப்பிச்சாங்களா? ஏன்னா இப்போ த அவர் தற்கொலை செஞ்சு கொண்டாருன்னா அந்த நேரத்தில் இறந்த நேரத்துலேருந்து என்னென்ன மாதிரியான ரயில்கள் அந்த பக்கம் போச்சு, கிராஸ் பண்ணுச்சு அப்படின்ற ஒரு ஆய்வு கொண்டு வந்தாங்களே இதில் ஒரு முழுமையான கொலையா இல்லை தற்கொலையா அப்படின்னு ஊர்ஜிதமாக சொல்ல முடியும். சப்போஸ் அந்த பகுதியில் ஒரு ஒரு மணி நேரம் ரயில் செல்லலை அப்படின்ற பட்சத்தில் அப்போ வந்து அது கொலை நிரூபிக்கப்படும். அப்போ அது பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி சென்றிருக்கு, அப்போ தான் அவர் இறந்திருக்கார் அப்படின்னு சொன்னால் அது வந்து தற்கொலையாக இருக்கும். இதை வந்து கரெக்டாக வந்து காவல்துறை பயன்படுத்தினாங்களா இல்லை காவல்துறை விசாரணை நடத்தினாங்களா, அந்த விஷயத்தை வந்து முறையாக வந்து தகவல் அறிக்கையில் கொடுத்தாங்களா அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து ஏற்கனவே பல முறை விவாதிக்கப்பட்ட ஒன்று. காவல்துறை தடய அறிவியல் வல்லுநர்களை முறையாக பயன்படுத்தவில்லை. ஒரு கொலை அல்லது ஒரு குற்றம் நிகழ்ந்தால் உடனடியாக அந்த பகுதிக்கு செல்ல வேண்டியது காவல்துறையினரோடு செல்ல வேண்டிய பொறுப்பு தடய அறிவியல் துறை வல்லுநரின் பொறுப்பாகும். ஆக அவர்கள்தான் அந்த சுற்றுச்சூழல் சான்றுகளை அடையாளம் காண்பார்கள், அதை சேகரிப்பார்கள். அது மிக முக்கியமானது. ஆனால் கா தடய அறிவியல் துறை வல்லுநரை முறையாக இவர்கள் பயன்படுத்தவில்லை, அல்லது தங்களுடைய விருப்பப்படி அறிக்கை பெறுவதற்கு இவர்கள் முயற்சித்திருக்கிறார்கள் என்றுதான் அவர்கள் சமர்ப்பித்திருக்கிற அறிக்கையிலிருந்து தெரிய வருகிறது. பிணக்கூராய்வு செய்தபோது இளவரசனுடைய வயிற்றில் ஆல்கஹால் இல்லை என்ற ஒரு கருத்து உள்ளது. ஆனால் அவன் இறந்த இடத்தில் பீர் பாட்டில்கள் கிடந்திருக்கின்றன. அதிலே ஒரு பாட்டிலில் பதினைந்து எம்எல் அல்லது இருபது எம்எல் மட்டும்தான் மிச்சம் இருந்திருக்கிறது. ஆக எழுபது அல்லது எண்பது எம்எல் அளவுக்கு முந்நூறு எம்எல் கொண்ட பாட்டில் அது. மிச்சமுள்ள ஆல்கஹால் அவன் குடித்திருந்தால் அவன் இறந்த அந்த குறிப்பிட்ட சில மணி நேரங்களுக்குள் அவ்வளவு எவாப்ரேட் ஆவதற்கு அல்லது டைஜஷன் ஆவதற்கு வாய்ப்பில்லை.
எனவே அவன் குடித்துவிட்டு போய் தற்கொலை செய்து கொண்டான் என்று இவர்கள் கட்டுகிற கதையே ஏற்புடையதாக இல்லை, அது உண்மையானதாக இல்லை. தடய அறிவியல் துறை வல்லுநரின் அறிக்கையும் முறையாக சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையாக இல்லை. அதுதான் எங்களுடைய சந்தேகம்.
சரி, நன்றி.
Thank you.